SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பக்கா தரத்தில் ஒரு அட்டகாசமான தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது தலையீத்து ஜெஸ்ஸி கிராஸ் மாடுங்க. வேற லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட உடலமைப்புக்கும் முகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. குட்டை மூஞ்சில் ஒரு அழகான உடலமைப்பு, சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இவர் தலைச்சங்கடாரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோ அனுப்பும்போது நான் ஷாக் ஆகிட்டேன், என்ன தலைச்சங்கடாரியான்ட்டு. ஆமாங்க, 6 பல்லுக்கு தலையீத்து கிடாரிங்க. செம்ம குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான தலைச்சங்கிடாரி, நல்ல உடலமைப்போடு இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சனுக்கே 17 முதல் 18 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பொறுத்தளவு அந்த தொப்புள் கொடியிலேருந்து அரை அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல பெருமடியாக எடுத்து கண்ணு இறங்கும். தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வரக்கூடிய நல்ல ஒரு இடைவெட்டு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். சாகிவாலில் ஒரு அட்டகாசமான ஒரு கிராஸ் மாடாக இருக்குது. சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியில் சும்மா நறுக்குன்னு ஒரு உடலமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. 17 முதல் 18 லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி மாடு எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கோங்க. அளவான தீவன செலவில் அதிகபட்ச கறவை திறனில் நல்ல மாடாக இந்த மாடு நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 83,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமாக இருக்குங்க. நன்றி.